ஹாய் TrichyMakkale, வணக்கம். நான் ஷீபா, உங்களுடன் சீபா. வாங்க, சீக்கிரமா வீடியோக்குள்ள போலாம். ஒரு முக்கியமான ரியல் எஸ்டேட் விஷயத்த இன்னைக்கு பார்க்க போறோம்.
திருச்சி மக்களுக்கான தகவல். UDS என்றால் என்ன? ஃபிளாட் வாங்கும் ரகசியம்.
ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷல் சர்ப்ரைஸ் மற்றும் ஒரு ஆஃபர் இருக்கு. இந்த ரெண்டு விஷயமும் வீடியோவோட கடைசியில இருக்கு. அதனால ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அப்புறம் நீங்க UDSன்னு கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல உங்களுக்கான சிறப்பு ஆஃபரை நான் சொல்றேன்.
சரி, இப்போ விஷயத்துக்கு வருவோம். நீங்க ஒரு தனி நிலம் வாங்கினா அது உங்களுக்கு சொந்தம். ஆனா ஒரு அபார்ட்மெண்ட்ல ஒரு ஃபிளாட் வாங்கும்போது அந்த நிலத்துல உங்க பங்கு என்ன?
அதத்தான் UDS, undivided share of land அப்படின்னு சொல்றோம். அதாவது அந்த மொத்த நிலத்தில் உங்களுக்கு சொந்தமான ஒரு குறிப்பிட்ட பங்கு இருக்கும். உதாரணமாக உங்க வீடு பெரிதாக இருந்தால் UDSும் அதிகமாக இருக்கும்.
ஆனா அந்த பங்குல இந்த மூலையில இருக்கிற இடம் எனக்கு தான் அப்படின்னு யாராலும் எல்லை வகுக்கவோ உரிமை கோரவோ முடியாது. அதனால தான் இது பிரிக்கப்படாத பங்கு, UndividedShare, the importance and value.
இது எதுக்கு முக்கியம்? ஏன்னா காலப்போக்குல கட்டிடம் பழையதாகும், பில்டிங் வேல்யூ டிப்ரிசியேஷன். ஆனா நிலத்தோட மதிப்பு மட்டும்தான் கூடிக்கிட்டே போகும், லேண்ட் வேல்யூ அப்ரிசியேஷன். எதிர்காலத்துல அந்த அப்பார்ட்மெண்ட்டை இடித்து புதிதா கட்டும்போதோ அல்லது நீங்க அதை விற்கும்போதோ உங்க பத்திரத்தில் குறிப்பிடப்பட்ட இந்த UDS நிலத்தின் மதிப்பு தான் உங்க சொத்தோட உண்மையான மதிப்பை கூட்டும்.
சோ ஃபிளாட் வாங்குறப்போ UDS பத்தி தெளிவா கேட்டு வாங்குங்க. இந்த மாதிரி ரியல் எஸ்டேட் பத்தின பயனுள்ள தகவல்களை தெரிஞ்சிக்க மறக்காம நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க.
முக்கிய அறிவிப்பு, நான் லைவ் வர வேண்டிய வீக் டேஸ் ஆர் வீக்கெண்ட்ல வரலான்னு சொல்லுங்க. அப்போ நம்ம கூட ஒரு ஸ்பெஷல் கெஸ்டும் இணைவார். அது பத்தின அறிவிப்புக்காக நம்மள ஃபாலோ பண்ணிக்கோங்க.
யார் யாரெல்லாம் UDSனு கமெண்ட் பண்ணிருக்கீங்களோ அவங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் அடுத்த வீடியோல இருக்கு. ஓகே மக்களே, வணக்கம், நன்றி. அடுத்த வீடியோ.